இன்றைய தகவல் அறிவோம் எபிசோட்டுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர், உலகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகம் பார்த்து சொல்லப்படும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் இலவச ஆலோசனை வழங்கப்படுகிறது. ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம் இலங்கை, இந்தியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு சென்று தற்போது ஜெர்மன் நாட்டுக்கு வருகை தந்துள்ளார். புலம்பெயர் தேசத்தில் ஓடி உழைக்கும் உங்களுக்காக பணத்தோடு சேர்த்து ஆரோக்கியத்தையும் மீட்டெடுக்கும் அரிய வாய்ப்பு. இன்றைய எமது கெசுண்டாய்ட் அண்ட் குளுக்ரை காற்றுப்படுத்தல் வகுப்புகளில் இணைந்து உங்கள் வாழ்வை ஒளிமயமாக்குங்கள். மேலதிக விவரங்களுக்கு 076 50 67 860. Hi, welcome to Swiss Tamil TV. அன்பான சொந்தங்களை மற்றொரு தகவல் அறிவோம் எபிசோட் மூலமா சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இன்றைய நாள்லையும் மிக முக்கியமான ஒரு செய்தி தான் உங்களோடு இணைந்து கொள்ள போகிறது. அடேங்கப்பா, வாகனத்தை வெளியில எடுத்தாலே போகவே முடியலையே, நாம போக வேண்டிய இடத்துக்கு எப்பதான் போய் சேருவோம் அப்படின்னு சொல்லி அங்கலாச்சிக்கிட்டே வாகன பயணங்கள்ல எல்லாருமே ஈடுபட்டு இருப்பீங்க. அப்படியானவங்களுக்கு இது ஒரு முக்கியமான செய்தியா இருக்கலாம். அதனால ஸ்கிப் பண்ணாம வீடியோ பாக்குறதோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். போக்குவரத்து நெரிசல் மோசமா இருக்குதுங்க Switzerland நகரங்கள்ல. அப்படி எந்தெந்த நகரங்கள் Switzerland ல இப்படி போக்குவரத்து நெரிசலுக்கு திண்டாடிட்டு இருக்கு அப்படின்றத இந்த எபிசோட் மூலமா உங்களுக்காக சொல்ல போறோம். இது Switzerland ல மாத்திரம் இருக்கிற பிரச்சனை கிடையாது. உலகம் பூரா என்னென்ன நகரங்கள் எல்லாம் இருக்குதோ எல்லாத்துலயும் இந்த பிரச்சனை இருக்கு. அதாவது Switzerland உம் இதுக்கு விதிவிலக்கு இல்ல அப்படின்றத நாங்க சொல்றோம். அதுவும் மாட்டிக்கிடுச்சு. டொம் டொம் போக்குவரத்து குறியீட்டினுடைய சமீபத்திய ரிப்போர்ட்டை வச்சுதான் போக்குவரத்து நெரிசல் சம்பந்தமான ஒரு ஆய்வை வெளியாகி இருக்கு. அதாவது எந்தெந்த சுவிஸ் நகரம் எல்லாம் இந்த போக்குவரத்து நெரிசலால அதிகம் பாதிக்கப்பட்டு சிக்கி தவிக்குது, அதோட ஓட்டுநர்கள் எல்லாம் இந்த டிராபிக்குள்ள சிக்கிட்டு எவ்வளவு நேரத்தை இதுக்காகவே செலவழிக்கிறாங்க அப்படின்றத இந்த எபிசோட் உங்களுக்கு சரியான முறையில கணிச்சு சொல்ல போகுதுங்க. இந்த ஆய்வுக்கு வந்து நகரங்களை மையப்படுத்தி தானே எடுக்கிறாங்க. அதனால ரெண்டு முக்கியமான காரணிகளை வச்சு இந்த ஆய்வு மேற்கொண்டிருக்காங்க. ஒன்னு, 10 கிலோமீட்டர் பயணிக்க எடுக்கிறதுக்கு எல்லா நகரங்களும் சராசரி எவ்வளவு நேரம் எடுக்குதுன்றத ஒரு காரணியாகவும், ரஷ் அவர் ரொம்பவே டிராபிக்கா இருக்கிற நேரங்கள்ல வந்து ஆண்டுதோறும் இதுக்காகவே எவ்வளவு மணி நேரம் இழக்கப்படுது என்ற ரெண்டாவது விஷயத்தை தான் கணக்கில் எடுத்திருக்காங்க. இதுல ரொம்பவே மெதுவான டிராபிக் இருக்கிற நகரம் எதுன்னு தெரியுமா? முதல் இடத்துல சூரிச் தான் இருக்கு. சராசரியா 10 கிலோமீட்டருக்கு பயணிக்கிறதுக்கு ஓட்டுநர்கள் 26.3 நிமிடங்கள் எடுத்துக்கிறாங்க. இதனுடைய பொருள் என்னன்னு தெரியுமா? பீக் ஹவர்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா, முக்கியமான ஹவர்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா, பயணிகள் நகரத்தின் வழியா ஊர்ந்து செல்றதுல கணிசமான நேரத்தை கோஸ்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனோட ரஷ் ஹவர்ஸ்ல வந்து டிராபிக்ல இழக்கப்படுற மொத்த மணி நேரங்கள்ல சூரிச்சுக்கு ரெண்டாவது இடத்தை கொடுத்திருக்காங்க. அதாவது ஓட்டுநர்கள் ஆண்டு தோறும் 94 மணி நேரத்தை இந்த போக்குவரத்து நெரிசலுக்காகவே பயன்படுத்துறாங்க, அதாவது சிக்கி தவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததா சூரிச்சை பின்தொடர்ற ரெண்டாவது இடத்துல இருக்கிறது ஜெனிவா நகரம் தான். ஜெனிவாவில் இருக்கிறவங்க முதலாவது காரணியான 10 கிலோமீட்டருக்கு எவ்வளவு நேரம் எடுக்காங்கன்னா 26 நிமிடங்கள் எடுத்துக்கொள்றாங்க. இது சூரிச்ச போலவே மெதுவா தான் இருக்கு. இருந்தாலும் ஆண்டுதோறும் போக்குவரத்துல இழக்கப்படுற மணி நேரம் அதை விடவும் கூட, அதாவது 111 மணி நேரங்கள்ல போக்குவரத்து நெரிசல்ல இந்த வாகன ஓட்டுநர்கள் இழக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனால ஓட்டுநர்களுக்கு சுவிட்சர்லாந்தினுடைய மிகவும் நேரத்தை வீணடிக்கக்கூடிய நகரம் என்ற பொறாமப்பட முடியாத ஒரு உச்சத்துல இருக்கிறது ஜெனிவா நகரம் அப்படின்னு பெயர் எடுத்துடுச்சுங்க. அடுத்ததான் மூன்றாவது இடத்துல இருக்கிறது லவுசான். இங்க இருக்கிற ஓட்டுநர்கள் 10 கிலோமீட்டர் கடக்கிறதுக்கு சராசரியா 21.2 நிமிடங்கள் எடுத்துக்கிறாங்க. அதாவது சூரிச் மற்றும் ஜெனிவாவை விடவும் சற்று குறைவான நெரிசல் தான் இந்த நகரத்துல இருக்கு. இருந்தாலும் போக்குவரத்து சிக்கல் என்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஆண்டுதோறும் 71 மணி நேரத்தை லவுசான் நகர ஓட்டுநர்களும் வந்து போக்குவரத்து நெரிசல்ல சிக்கி தவிக்கிறாங்க. அடுத்ததா பாசல், லுகானோ நகரங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அடுத்தடுத்த இடங்கள்ல இருக்கு. ஓட்டுநர்கள் வந்து 10 கிலோமீட்டர் பயணம் செய்யறதுக்கு சுமார் 17.8 நிமிடங்கள் எடுத்துக்கிறாங்க. அதே நேரத்துல லுகானோ எடுத்துக்கிட்டா 15.6 நிமிடங்கள் தான். ஆண்டுதோறும் இழக்கப்படுற மணி நேரங்கள் அடிப்படையில பார்த்தா பாசல் ஓட்டுநர்களுக்கு 49 மணி நேரம் டிராபிக்ல செலவாகுது. அதோட லுகானோ ஓட்டுநர்களுக்கு 60 மணி நேரம் செலவாகுது. இந்த எண்கள் எல்லாம் வச்சு நம்ம என்ன கணிப்பீடு எடுத்துக்கலாம் சொன்னா, இந்த நகரங்கள்ல போக்குவரத்து நெரிசல் இருக்குதான், இருந்தாலும் முன்னையே சொன்ன மாதிரி சூரிச் ஜெனிவாவோட ஒப்பிட்டு பார்க்கும்போது ரொம்பவே குறைவா இருக்கின்றத காட்டுது. அடுத்ததா இந்த வரிசையில பெர்ன் நகரம் இருக்கு. சுவிட்சர்லாந்தினுடைய மிக குறைந்த நெரிசல் கொண்ட முக்கிய நகரத்துல இது முக்கியமானது. பெர்ன்ல இருக்கிற ஓட்டுநர்கள் முதல் 10 கிலோமீட்டர் பயணம் செய்யறதுக்கு 13.8 நிமிடங்களை மாத்திரம் எடுத்துக்கிறாங்க. அதாவது இதுவரைக்கும் பார்த்த நகரங்களையும் தாண்டி கொஞ்சம் வேகமான நகரமாக இது பார்க்கப்படுது. போக்குவரத்து நெரிசல் காரணமா பெர்ன் மிக குறைஞ்ச வருடாந்த நேர இழப்பு தான் கொண்டிருக்கு. அதாவது வருஷத்துக்கு 36 மணி நேரம் தான் போக்குவரத்து நெரிசல்ல சிக்கி தவிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. இப்படி இருக்கும்போது முக்கியமான விஷயம் என்னன்னு தெரியுமா? பெர்ன் போன்ற சிறிய நகரங்களோட ஒப்பீடு செய்யும் போது சூரிச் அதோட ஜெனிவா போன்ற பெரிய நகரங்கள்ல போக்குவரத்து நெரிசல் கணிசமா மோசமா இருக்கிறதா தான் தரவு சொல்லுது. இது அதிக மக்கள் தொகை அடர்த்தி, சாலையில் அதிக வாகனங்கள் பயன்படுத்தப்படுறது, அதோட சாலை இடத்துக்கான வளர்ந்து வரக்கூடிய தேவையை பூர்த்தி செய்ய வரையறுக்கப்பட்ட உட்கட்டமைப்பும் காரணமா இருக்கலாம் என்று சொல்றாங்க. கூடுதலா இந்த தரவரிசையில எதை எடுத்துக்காட்டுதுன்னு தெரியுமா? பொது போக்குவரத்துல முதலீடு செய்வதனுடைய முக்கியத்துவத்தையும் சிறந்த போக்குவரத்து மேலாண்மை அமைப்புகளையும் எடுத்துக்காட்டுது. இவ்வளவு நகரத்திலையும் பேர்னை மாத்திரம் நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது. ஏன்னு சொன்னா குறைஞ்ச அளவிலான நெரிசல் அங்குதான் இருக்கு. மிக முக்கியமா நாங்க சொன்ன ரெண்டு காரணத்துல அதிக பாதிப்பை ஏற்படுத்துறது போக்குவரத்து நெரிசல் தான். இது உற்பத்தி திறனையும் பாதிக்குதுன்னு சொல்லப்படுது. எரிபொருள் செலவையும் அதிகரிக்குது. அத்தோட காற்று மாசுபாட்டுக்கு மிக முக்கியமான பங்கும் போக்குவரத்து நெரிசல் தான். சூரிச் அத்தோட ஜெனிவா போன்ற நகரங்கள்ல வசிக்கிறவங்களுக்கு போக்குவரத்துல இழக்கப்படுற நேரத்தை எப்படி செலவழிக்கலாம்னு தெரியுமா? வேலைக்காக ஓய்வுக்காக, குடும்ப நடவடிக்கைகளுக்காக பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அதிகளவு நேரம் போக்குவரத்து நெரிசலையே போகுது அப்படின்னு சொல்லி எல்லாருமே கவலைப்படுறாங்க. இதனால இந்த போக்குவரத்து நெரிசலை எப்படி இல்லாம பண்ணலாம்ன்றதுக்கு பொது போக்குவரத்தை ஊக்குவிக்கணும். சாலை உட்கட்டமைப்புகளை கொஞ்சம் மேம்படுத்த வேண்டிய மிக முக்கியமான முயற்சிகளை செய்ய வேண்டியிருக்கு. இதுதான் மாற்றங்களை கொண்டு வரக்கூடும். அது வரைக்கும் சுவிட்சர்லாந்தினுடைய மிகவும் நெரிசலான நகரங்கள் இருக்கிற ஓட்டுநர்கள் போக்குவரத்துல அதிக நேரத்தை இழக்கிறத தவிர்க்கவே முடியாது. அந்த பயணம் தான் தொடரப்போகுது. இருந்தாலும் அதற்கான மாற்று திட்டங்களையும் கவனத்தை செலுத்த வேண்டியிருக்கு. இந்த தரவரிசை மூலமாக எந்தெந்த நகரம் எல்லாம் எந்தெந்த இடத்துல போக்குவரத்து நெரிசல் மூலமா திண்டாடிட்டு இருக்கு அப்படின்றத தெளிவான விஷயமா சொல்லி இருக்கிறோம். மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.